ஆறு பல்லு ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆ
நாலு பல்லுல இருந்து ஆறு பல்லு ஆகுதுன்னா ரெண்டாவது லாக்டேஷனுங்க. நல்ல மேய்ச்சல் முறையான மாடுங்கண்ணா.
இருக்கு. ஆ
அவங்க கேட்டதே நல்லா உங்களுக்கு ஜெர்சியில நல்ல மேய்ச்சல் வேணும்னு கேட்டாங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கு அது தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்குது பாருங்க. நான் இந்த வாரம் வந்து காரிமங்கலம் மார்க்கெட்டுங்கண்ணா, தருமபுரியில இருந்து காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க. விலைக்கு கொஞ்சம் என்ன பண்ண இருந்துச்சுங்கண்ணா. இன்னைக்கு கொஞ்சம் மாடு வரத்து கம்மி தாங்க, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துருக்குங்கண்ணா.
ஆ ஓகே.
இது பல்ல ஆறு பல்லு ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆ
நாலு பல்லுல இருந்து ஆறு பல்லு ஆகுதுன்னா ரெண்டாவது லாக்டேஷனுங்க. இது எங்க நம்மளை விடவே மாட்டேங்குது, மேயறதுலே தான் இருக்குதுங்க. இந்த இடத்துல எந்த மாடும் மே சாணி பில்லே மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
நல்லா மே
இது நம்மள பிடிக்கவே வேண்டாம், நான் மேய்ஞ்சிட்டு இருக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணான்னுதுங்க. நல்லா மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல் முறையான மாடுங்கண்ணா.
அதான் மேய்ச்சல், நல்லா மேய்ச்சல் இருக்கு. ஆ
அவங்க கேட்டதே நல்லா உங்களுக்கு ஜெர்சியில நல்ல மேய்ச்சல் வேணும்னு கேட்டாங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கு அது தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்குது பாருங்க. இந்த இடத்துல மாடு எவ்வளவு மாடு சாணி போட்டுருக்குது, சாணி பில்லு தான் இதுங்க. ஆனா இது அதுவே உங்களுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி காம்புங்க. இங்க பாருங்க, ஒட்டா மேயறதுலே தான் இருக்குது. அது உங்களுக்கு கம்பைநல்லூர் தான் போகுதுங்கண்ணா.
கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர் ஜெர்சியில நல்லா உங்களுக்கு குறுங்கால் மாடு, நல்லா மாடு லென்த்துங்க, நல்லா மழைக்கு வெயிலுக்கு தாங்குங்க, நல்லா ஃபேட்டஸ்னா போகிறோம்.
ஆ
நல்லா கறவையில உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கண்ணா.
ரெண்டு வேளைக்கு பதினஞ்சு தான்.
ரெண்டு வேளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறக்கலாங்கண்ணா. அவங்க இருபது லிட்டர் சொன்னாங்க. நம்ம ஜெர்சி மாடு என்னைக்கு இருபது லிட்டர் சொல்றது இல்லைங்க.
ஆ
நல்லா டாப் குவாலிட்டி மட்டும் தான் இருபது லிட்டர் சொல்லுவேண்ணா. இது ஒரு பதினஞ்சு லிட்டர் அசால்ட்டா எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
இன்னும் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. மாடு பெரிய மாடுங்கண்ணா, நல்லா உங்களுக்கு மடி காம்பல் இருக்குது.
ஆ
கொஞ்சம் காம்பு தான் கட்ட காம்பா போயிடுச்சுங்க.
ஓகே ஓகே.
காம்பு நல்லா கேப் இடைவெளி. மாடு பாருங்க நல்லா அகல கட்டு.
எப்படின்னா
சுழிலாம் கரெக்டான சுழினா. இங்க ஒரு சுழிங்க, இங்க ஒரு சுழிங்க.
ஆ மேக்ஸிமம் இந்த மாட்டுக்கெல்லாம் சுழி பார்க்கணுமா எப்படின்னா?
இந்த ஜெர்சி மாட்டுக்கு சுழி பார்ப்பாங்கண்ணா.
ஆ
சுழி பார்க்க தேவைன்னா விட்டுருவேன், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து நான் சுழி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கம்பல்சரி பார்க்கணும்னா கம்பல்சரி பார்த்து கொடுத்துருவேன்.
ம்
எனக்கு சுழி வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு சுழி இருக்கு, இங்க ஒரு சுழி இருக்கு.
ஓகே ஓகே.
இவங்க சுழி பார்க்க சொன்னாங்க, கரெக்டான ஒரே சுழி. இங்க பாருங்க.
இப்போ சந்தையில் வந்து மாடு எடுக்க போனால் என்ன விலையில எடுக்கலாம் சந்தையில்?
நான் மாடு சந்தையில எல்லா விலைக்கு எடுக்கலாங்கண்ணா.
இல்லை.
நாற்பதாயிரத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஆ
நாற்பதுக்கும் எடுக்கலாம், ஐம்பதுக்கும் எடுக்கலாம், எழுபதுக்கும் எடுக்கலாம், ஒரு ரூபாய்க்கு எடுக்கலாம், ஒன்றரை லட்சத்துக்கு எடுக்கலாம்.
ஆ
அவங்களுடைய கறவை அவங்களுடைய பர்பஸ் தேவை தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்க.
கறவையை பொறுத்த ரேட்டா எப்படின்னா?
நான் கறவை பொறுத்தும் ரேட் இருக்குதுங்க, அதோட லாக்டேஷன் பொறுத்து ரேட் இருக்குதுங்க.
ஓகே
அதாவது மொத கண்ணு ரெண்டாவது கண்ணு எப்பவுமே கூடுதலாக தான் ப்ரைஸ் வருங்க.
ஓகே.
தேர்டு ஃபோர்த் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்கண்ணா.
ம்
நாலு அஞ்சாவது கண்ணுங்களை கொஞ்சம் பட்ஜெட் வைஸ் எடுக்கலாங்க. அது இல்லாம அவங்கள பிரீடுல என்ன டைப்புன்னு இருக்குதுங்க.
ஆ
ஜெர்சிலேயே பியூர் ஜெர்சி இருக்கு, ஜெர்சி கிராஸ் இருக்கு, அப்புறம் சிந்தி இருக்கு, சிந்தி கிராஸ் இருக்கு, சாகிவால் இருக்கு, சாகிவால் கிராஸ் இருக்கு.
ஆ
அது ஜெர்சி கிராஸும் மிக்ஸ் ஆனது, ஜெர்சியும் சிந்தி மிக்ஸ் ஆனது இருக்கு. ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு ரேட்டு வருங்க. அது இல்லாம மில்க் கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குதுங்க. அப்புறம் மாடு வந்து சுழி சுத்தத்தை பொறுத்து இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் மாடு நல்லா ஆரோக்கியமா நடக்கணுங்க. எல்லாம் கரெக்டா இருக்கும். பாலும் இருபது கிடைச்சிரும், பட்ஜெட் வைஸ்லயும் கிடைச்சிரும், சுழியும் கிடைச்சிரும்.
ஆ
அவனுக்கு ஒரு கால் இழுத்துட்டே நடக்கும்.
ம்
அதுல நமக்கு பட்ஜெட் கம்மியா கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் என்ன பண்றதுங்க?
ஆ
இதெல்லாம் பார்த்து எடுக்கிறதுங்க. மாடு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கணும், நோய்வாய்ப்படக்கூடாது, மாடு தெளிவா இருக்கணும்.
ஆ
இதெல்லாம் பார்த்து எடுக்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரைஸ் வருங்க.
சில பேர் வந்து இருபது லிட்டர் கறக்கிற மாடே வந்து என்ன விலை போகுதுன்னு கேட்குறாங்க.
அப்படிதான் போன்ல கேட்கறாங்க. இதே ஒரு கேள்விதான் கம்பல்சரி.
நம்மளவே கேட்பாங்க.
நீங்க கேட்கற கேள்வி கரெக்டான கேள்வி.
ஆ
இப்ப நான் ஃபோன் பண்ண, ஆனா இருபது லிட்டர் கறக்கிற மாடு என்ன ரேட்டுங்க, பத்து லிட்டர் கறக்கிற மாடு என்ன ரேட்டுங்க, முப்பது லிட்டர் கறக்கிற மாடு என்ன ரேட்டுங்க, பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு என்ன ரேட்டுங்க.
ஆ ஆ
நான் இந்த மாதிரி போன்ல சொல்லுவேன், நான் இந்த மாதிரி இந்த மாதிரி வருங்க, வந்து உங்களுக்கு பால் மட்டுமே மென்ஷன் இல்லைங்க. அதோட லாக்டேஷன் எத்தனாவது கண்ணுன்னு பொறுத்து இருக்குதுங்க.
ஆ. ம்.
மாடு ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குதுங்க. மாடு ஹைட்டு வெயிட்டு காம்பு இடைவெளி பொறுத்து இருக்குதுங்க. நீட்டு காம்பு குட்டை காம்பு இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு சுழி பார்க்கணும் பார்க்கணும். அப்புறம் மாடு நல்லா ஆரோக்கியமா நடந்து போகணுங்க. இதெல்லாம் பார்த்து ப்ரைஸ் வரும்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. வந்து மார்க்கெட் பார்த்தா அவங்களுக்கே தெரியுதுங்க.
ம்.
பார்த்து எடுத்துக்கிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. மார்க்கெட்லேயே வாங்க முடியலன்னா வேற எங்கேயும் வாங்க முடியாதுங்க. அதாவது மாடை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல வாங்குறதா ஒரு பெஸ்ட் ப்ரைஸுங்க.
ம்.
இங்கேயும் நாம வந்து சுழி பார்த்துக்கலாம், பல்லு பிடிச்சி பார்த்துக்கலாம், காம்பு அடிச்சு பார்த்துக்கலாம், வரி எலும்பு பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு அட்வான்ஸ் போட்டு மாடு படுக்குதா எந்திரிக்குதான்னு ஒரு மணி நேரம் பார்த்துக்கலாம். அப்புறமேல வந்து மாடு நல்லா நடக்குதான்னு செக் பண்ணிக்கலாம் மார்க்கெட்லயும். அப்புறம் வந்து பூன்னு சொல்லுவாங்க, அதாவது மூலம்னு சொல்லுவாங்க, நாயத்துலன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது வந்துச்சுன்னா ஒரு மாடு படுக்கிறப்ப ஒரு வீடியோ போட்டு எட்டுன்னு வந்தா நான் மாத்தி கொடுத்துருவேன்.
ஓகே.
வேற ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம இங்க என்ன தீனி போட்டு பார்க்க முடியாது, என்ன போடுறாங்கன்னு கேட்டு வாங்கி ஸோ கேட்டு சொல்லிடுவேன்.
ம்.
அங்கே போயிட்டு அதை போட்டு அப்புறம் உங்க தீனி அடாப்ட் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
ஒரு மாடுனாலும் இன்னொரு மாடு எடுக்கலாம்னா ஒவ்வொரு மார்க்கெட்லேயே ஒரு ஐநூறு மாடு ஆயிரம் மாடு இறங்குனா பெரிய பிக்கஸ்ட் மார்க்கெட்லாம். ஒரு மீடியமான மார்க்கெட்ல நூறு மாடு இரநூறு மாடு இறங்கும்.
ஆ. ஆ.
ஒவ்வொருத்தர் விலை எச்சி சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம அடுத்தாள் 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 பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்கு ரேட்டு வைஸ்ல கொஞ்சம் பட்ஜெட் வைஸ்ல எடுக்கிறதா மார்க்கெட்டு தான் சிறப்பான இடங்க.
Okay okay. இப்போ நம்ம வந்து எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்கண்ணா?
நம்ம பார்த்தோன்னா இங்கே சிந்தாமணி போறோங்க ஞாயிற்றுக்கிழமைனா. இப்போ வியாழக்கிழமைன்னா அடுத்து ஈரோடுங்க.
ஓகே. ஆ.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காரியமங்கலங்க.
சரி.
தேவைன்னா புங்கனூர் போகலாம்னா புதன்கிழமை.
இப்போ சந்தையில் வந்து மாடு எடுக்கணும்னா வண்டியெல்லாம் எப்படின்னா?
ஆனா வண்டிலாம் பிரச்சனையே இல்லைங்கண்ணா. வண்டிலாம் நாறு போட்டு கூண்டு போட்டு ரெடியா இருக்குதுங்க.
ஆ.
எல்லா இடத்துக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி மாடு பாருங்க, தெளிவான மாடு தான் எடுத்து கொடுப்பேன். இங்க பாருங்க, ஒரு ஜெர்சி டைப்பான மாடல எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்குதுங்க.
ஆ.
சுறுசுறுப்புனா இங்க பாருங்க, அவ்வளவு அருமையான தெளிவான மாடு. மேய்ச்சல் முறையான மாடு கேட்டாரு, இது மேய்ச்சிட்டே தான் இருக்குது.
மேய்ச்சில் தான் இருக்குது அது ஃபுல்லாகவே.
மேய்ச்சல் முறை அங்க பாருங்க, நான் வீடியோவே வேண்டாம் விடுங்க, நான் மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது.
அதான் அதான்.
மேய்ச்சல் முறையான மாடு கேட்டாரு, அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு பெஸ்ட் குவாலிட்டியான மாடு கிடைச்சிருக்குது.
Okay okay.
நான் மேயத்தான் பாக்குறேன். அங்க பாருங்க, சாணி பில்லுங்க இத்தனைக்காது கோர பில்லு.
அதான்.
இதுல எத்தனை நாள் நான் வீடியோ எடுத்து நடந்துட்டு இருக்கிறோம். நீ என்னவோ பண்ணுங்க, நான் மேய்ஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆ.
இந்த மாதிரி மாடு எப்பயுமே சாப்பிட்ற மாடு வந்து என்னைக்குமே வீணாகாது, என்னைக்குமே தப்பு வராது.
ஆ ஆ. Okay okay.
நல்லா மாடு ஆரோக்கியமா சாப்பிடணுங்க, அப்படி இருக்கணும் மாடு.
இப்போ உங்களை நம்பி வந்தால் எந்த மாதிரி மாடு எடுத்துருவீங்க?
நான் நம்ம நம்ம நம்மளை வந்து நம்பி வந்தா அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிங்க.
என்ன ரீசன் இதுக்காக வரலாம்?
அவங்க ரேட்டு வைஸ்ல எவ்வளவு கம்மி பண்ணி வாங்க முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தருவேன்.
ஓகே. ஆ.
குவாலிட்டி பொறுத்துங்க, கறவைத்தன்மை பொறுத்துங்க.
ஓகே.
அங்க போயிட்டு மாடு வாங்கிட்டு போயிட்டு வருத்தப்படக்கூடாதுங்க. ஒரு ஹாப்பினஸா மாடு வாங்க வருவாரு, சந்தோஷமா உங்க போய் நம்மளை நம்பி வருவார், நம்மளை வீடியோ பார்த்துட்டு வருவாரு.
ம். ம்.
இவர் நம்பி போய் ஒரு மாடு வாங்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த நம்பிக்கையோட நம்ம காப்பாத்தி கொடுக்கணும். அந்த நம்பிக்கையோட அவர் போய் பால் கறக்கணும், வருத்தப்பட்டக்கூடாது.
ஆ. ஓகே.
அதே மாதிரி நாமளும் கடவுள் இல்லை, நூறு மாடு எடுத்தா ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகும். இருந்தாலும் நான் அதுக்கும் சொல்லி கொடுப்பேன், இந்த மாதிரினா நீங்க தப்பு பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி அதை அடாப்ட் ஆயிருக்காது, இந்த மாதிரி நீங்க தீனி வச்சிருக்க மாட்டேங்க, அது என்கிட்ட போன்ல சொல்லுங்க நான் சொல்றேன்னு சொல்லி.
ம். ஃபெயிலியர்னா எந்த மாதிரி ஆகும்ண்ணா?
ஃபெயிலியர்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீனி எடுக்காது போகணும்.
ஆ.
அதாவது அவங்க ஒரு மாதிரி தீனி வச்சிருப்பாங்க, நாம ஒரு மாதிரி தீனி வச்சிருப்போம்.
ஓகே.
அதுல ஒரு வகையான ஃபெயிலியர் ஆகுனா அது எப்படின்னா பாசமா இருக்கும் ஒவ்வொரு மாடு.
ஆ.
அதாவது ஒரு நாலஞ்சு கை மாறின மாடை வந்து உங்களுக்கு பாசம் இருக்காது.
ம்
ஒரு ஒரே ஒரு ரெண்டு மூணு வருஷமா நாலு வருஷமா குழந்தை மாதிரி வளர்த்திட்டு இருப்பாங்க ஒவ்வொருத்தர். அது டைரக்டா மார்க்கெட்டுக்கு வரும், விற்பாங்க.
ம்
அங்க போயிட்டு ஒரு ஏக்கத்தில் இருக்கும்.
ம்
அதுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். ஆனா அந்த ஏக்கத்தை நீங்க அப்படியே மாட்டை நடவி தீவி நடவி நிறுவி உங்களுக்கு வந்து அன்னக்குள்ள வைங்க, தீனியில வைங்க, அவங்க கொஞ்சம் வெல்லம் போட்டு வைங்க, அது அதோடைய ப பழக்கத்துக்கு கொண்டு வாங்க.
ஆ
போன உடனே குடிக்காது, அங்க பழக்கத்துக்கு கொண்டு வாங்க, சரியா போயிடும்னு சொல்லிடுவேன்.
அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்ம ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க. நம்ம காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு நம்ம ப்ராப்பரா அரூருங்க. மாடு பாருங்க, தெளிவா இருக்கு.
ப்ரோ வணக்கம்.
வணக்கம் சார்.
எந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
கம்பைநல்லூர்
கம்பெனி இந்த பக்கம்தான்.
ஆமா, காரிமங்கலம் பக்கம் தான், ஒரு
பக்கம்தான்.
ஓ Okay okay.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர்.
இப்போ இது ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், ஒன்று தான்.
ஒன்று தான். Okay okay. Jersey தான் கேட்டிங்களா எப்படின்னா?
இல்லை, கேட்டது ஜெர்சி தான்.
ஜெர்சி தான் கேட்டீங்க. ஓகே.
ஜெர்சி தான் கேட்டது.
என்ன கறவையில் கேட்டீங்க? என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காங்க?
நான் பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கேட்டேங்க, எடுத்து கொடுத்துருக்குறோம்.
ஆ பதினஞ்சு லிட்டர் எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
பதினஞ்சுல இருந்து இருபது லிட்டர் கேட்டாருன்னா ஜெர்சி மாடு இருபது லிட்டர் கறக்காதுங்க.
ஆ
ஹை பிரீடா இருக்கணும். உங்களுக்கு கேட்கறது ரெண்டாவது லக்டேஷன் கேட்கறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் விடாதுங்க. ஒரு பதினேழு லிட்டர் நம்ம அசால்ட்டா சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
எப்படினாலும் பதினஞ்சு லிட்டர் கண்டிப்பா கம்மியா கறக்காதுங்க.
Okay okay. மாடு வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? இதுதானே ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க.
ஆ இருக்குண்ணா, ரெண்டு மாடு இருக்கு. ஆ
ஓகே ஓகேண்ணா. அண்ணாவை எப்படி தெரியும்னா?
செல்லு மூலியமாக தான், யூடியூப் மூலியமாக தான்.
யூடியூப்ல பார்த்து வந்தீங்க.
ம்
ஓகே ஓகே. எவ்வளோ நேரத்தில் வந்தீங்கண்ணா? இங்கே ஏழு மணி தான் வந்தீங்க.
இப்போ தான் வந்தோம், ஒரு ஏழு மணி இருக்கும். ம், ஏழு மணி லேட்டாக தான் வந்தோம்.
லேட்டாக தான் வந்தோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. விலைக்கு இருக்கா? நீங்கள் நினச்சி ஒரு விலைக்கு வந்திருப்பீங்க, அந்த விலைக்கு கிடைச்சிச்சா மாடு இந்த வாரம்?
இல்லை, அவ்வளோதான் நினச்சி வந்தது தானே.
அந்த விலைக்கும் அது கிடைச்சிருக்கு. ஓகே. எப்படி எடுத்து தந்தாருண்ணா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் எடுத்து கொடுத்துருக்குறாரு.
நல்லா தான் எடுத்து கொடுத்தாரு. ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் சங்கர்ண்ணா.
சங்கர். ஓகே ஓகேண்ணா. வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லை இங்கே தான்?
இல்லை, வண்டி இங்கே தான் பார்க்கணும்.
இங்கே தான் பார்க்கணும். ஓகே. வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டீங்களாண்ணா?
ஆ இருக்கு.
நான் வண்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
Okay okay.